Doctor Fazlur Rahman அவர்கள் எழுதிய பெண்களே உங்களுக்காக என்ற புத்தகத்தின் எட்டாவது அத்தியாயத்திலிருந்து சில துளிகளை நாம் பார்க்கலாம். நாம் ஒரு உணவை உண்ணும் பொழுது அந்த உணவுப் பொருளின் இனிப்பு சுவையை நாக்கானது உணர வேண்டும். அவ்வாறின்றி இனிப்புச் சுவையை மட்டுமே தனியே பிரித்தெடுத்து அதனை பாலிலும் இனிப்பு பதார்த்தங்களை சமைப்பதற்கும் சேர்க்கும்போது அதிகப்படியான வெப்பம் இந்த இனிப்பு சுவையிலிருந்து வெளியாகி வயிற்றில் ஜுரம் போன்ற நிலையை தோற்றுவிக்கும். நமக்கு ஜுரம் குறையாமல் நீடிக்குமானால் நாளடைவில் நாம் தளர்ந்து போய்விடுவோம் இல்லையா? அதை போலவே வயிறும் தளர்ச்சியடைந்து அதன் இயக்கமும் பாதிக்கப்படுகிறது. வயிற்றில் சூடும் அதிகமாகிறது. ஒரு இனிப்பை, சர்க்கரையை கொஞ்சம் சாப்பிடுங்கள். இனிப்பு சுவை நன்றாகத்தான் இருக்கும். ஆனால் கொஞ்ச நேரத்திற்கெல்லாம் தொண்டை கார ஆரம்பிக்கும். இதற்கு காரணம் தொண்டையில் ஏற்படும் வெப்ப மிகுதியே ஆகும். இந்த அதிகப்படியான உஷ்ணம் வாய் முழுவதும் பரவுகிறது. நாக்கு அதன் இயற்கையான ருசிக்கும் தன்மையை இழக்கிறது. ஸ்வீட் சாப்பிட்டுவிட்டு அதனினும் குறைவான இனிப்பு வகைகளை சாப்பிடும் பொழுது சப்பென்று இருக்கும். அந்த அளவுக்கு நாக்கின் உணர்வுகள் செயலிழக்கும். அந்த ஸ்வீட் டேஸ்ட் நாக்கில் இருக்கும் வரை. அடுத்து சாக்லேட் மிட்டாய் போன்றவற்றை பற்களால் கடித்து சுவைக்கும்போது அதன் உஷ்ணம் பல் ஈறுகளின் உறுதியை தகர்த்து தளர்த்தி ஈறுகளை நாளடைவில் வீங்கச் செய்கிறது. இதே உஷ்ணம் பற்களையும் உறுதி இழக்கச் செய்கிறது. அதன் வெண்ணிறம் மஞ்சள் கலக்க ஆரம்பிக்கிறது. பற்களின் எனாமல் வலுவிழந்து அதில் ஓட்டை விழ ஆரம்பிக்கிறது. மேலும் இது குழந்தைகளின் பால் பற்கள் சீக்கிரமே ஏழாவது வயதிற்குள்ளாகவே விழக்கூடிய நிலையை உருவாக்குகிறது.
இனிப்பின் உஷ்ணம் மிகுதி காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள வயிறானது இனி எந்த உணவையும் அரைகுறையாகவே ஜீரணமாக்கும். அந்த ஜீரணத்தின் மூலம் கிடைக்கும் சக்தியும் முறைகேடாகவே இருக்கும். உணவின் முறைகேடான சக்தி உடல் உறுப்புகளில் சுற்று பெறும் பொழுது அவை உடல் உறுப்புகளால் நிராகரிக்கப்படுகின்றன. இந்த நிராகரிக்கப்பட்ட முறைகேடான உணவுச் சத்துக்கள் உடல் செல் அணுக்களுக்கு வெளியே கெட்ட நீர்ச்சத்தாக தேங்க ஆரம்பிக்கின்றன. இவ்வாறு இனிப்பு பலகாரங்களின் விளைவாக குழந்தைகளுக்கு இளம் பால்மணம் மாறாத பருவத்திலேயே ஊளைச்சதை போட ஆரம்பிக்கின்றது. ஊளைச்சதை போடுவதற்கு பல மாதங்களுக்கு முன்பாகவே அடிக்கடி மலஜலம் கழிக்கும் உணர்வு ஏற்படும். குறிப்பாக சாப்பிட்டதும் அல்லது சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது மலஜலம் கழிக்கும் கட்டாய உணர்வு ஏற்படும். வயிற்றில் ஏற்படும் ஒரு பாதிப்பு, அதிலிருந்து வெளிப்படும் கெட்ட சக்தியானது வயிறு சக்தி நாளத்தின் பாதையில் பல வகையான தொந்தரவுகளை ஏற்படுத்துகின்றது. உதாரணமாக இது கண்களில் பாதிப்பையும் தைராய்டு நோய் ஏற்பட காரணமாகவும் மாதப்போக்கு தொந்தரவுகளையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. தாய்மார்களே, இவை அனைத்திற்கும் காரணம் வயிற்றில் அதிக இனிப்பு சுவையினால் அதிகரித்துவிட்ட உஷ்ண சக்தியே ஆகும். ஆகவே குழந்தைகளுக்கு கொடுக்கும் சர்க்கரை கலந்த எந்த உணவையும் பருகவோ உண்ணவோ கொடுக்காதீர்கள்.